ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோட தம்ப்லைன் பார்த்தவங்களுக்கு இது என்ன வீடியோன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு வேளை பார்க்காதவங்க ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு அதை விட நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் ரெண்டுமே பார்க்கல ஆனந்த் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நானே சொல்லியிருந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சாரி வந்துட்டு பத்து பேருக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தோம். அதில் யார் வேணால் எவ்வளோ வேணால் கமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறுக்கு மேலே கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதோட அப்டேட் வீடியோ ரீசெண்டாக நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதில் பர்டிகுலராக ஒரு இரநூறு பேரை ரேண்டமாக செலக்ட் பண்ணி அந்த இரநூறு பேர்லேருந்து பத்து பேரை செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். அதில் யார் யாரோட ஐடியெல்லாம் வந்திருக்கோ அவங்க எல்லாமே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஏகப்பட்ட ரிப்ளைஸ் வந்திருந்தது. ஸோ என்ன நடந்த இந்த விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து பேர் நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ அதுக்கான ஃபுல் ப்ரிப்பரேஷன் எல்லாமே பக்காவாக முடிஞ்சுங்க. அதை நம்ம எப்படி செலக்ட் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த விளாக்ல இருக்கும். கொஞ்சம் சஸ்பென்ஸாகவும் கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்கும். கொஞ்சம் அந்த வெயிட்டிங்லேயே வெறியாகுது அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய வேறு விதமாக பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம சேனலில் நம்ம பண்ணுறது இது புதுசு, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் பேப்பரை ஜில்லு வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. அது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
ஏவ.
அது பேக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டு. இந்த வீடியோவில் இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்கள் பேர் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும். அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேர் வரலனாலும் எங்கள் பேர் வரலன்னு கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது செலக்ட் ஆனவங்களை நினச்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை முதல்ல நம்ம செலக்ட் பண்ணிடலாம். அடுத்து அவங்களுக்கு நான் அப்புறமாட்டி பேசுகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிடுமா?
ஸோ முதல் பேப்பர், செகண்ட் பேப்பர், தேர்ட் ஒன், நாலு.
அஞ்சு. ஐயோ பயங்கரமாக இருக்குது, வெக்க பயங்கர வெக்கையாக இருக்குது. ஸோ செலக்ட் பண்ணுறதுல வந்துட்டு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் என்னென்னா நம்ம போடுற இது வந்துட்டு இந்த இது பேப்பரை தாண்டி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஒன் சைடில் இந்த கம்பை வைக்க போகிறேங்க. இந்த ஒன் சைடில் ஒரு ஓசை வைக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி எடுத்து வச்சது தான், அதனால் வந்துட்டு அந்த இடத்துலேயே இருக்கும். இதுதான் வெப்பன். இதை வச்சு தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அதை நான் எப்படி செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சாரீஸ் எல்லாமே இந்த தாங்க இருக்குது. ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்குன்னு மூடி வச்சுருக்கேன். ஆனால் ஒரே ஒரு சின்ன ஃபால்ட் ஆயிடுச்சு. என்னென்னா, நான் ஒரு சாரீ காமிச்சோம்ல, அது வந்து பட்டு சாரீ, குபேர பட்டு சாரீங்க. ஸோ அந்த சாரீ பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து பீஸ் நான் வாங்குற இடத்துல கேட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்துட்டு அஞ்சு பீஸ் தான் கிடச்சது. அதை தாண்டி ரெண்டு மிஸ்டேக். ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து அஞ்சு தான் எனக்கு வந்துட்டு குபேரப்பட்டு கிடச்சது. மீதம் உள்ள அஞ்சு சாரி என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா இன்னொரு மிஸ்டேக் என்னென்னா, நான் குபேரப்பட்டு வாங்கியிருந்தோம்ல, அதில் வந்துட்டு நான் காமிச்ச கலர் மூணு பீஸ் இருக்குது. அது போக இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் வந்துட்டு கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்துட்டு கலர் காம்பினேஷனில் இதை விட அது நல்லாயிருக்கும். ஸோ பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் என்னன்னா, நான் சொன்னோம்ல அந்த அஞ்சு பீஸ் தான் இருக்குது, மீதம் அஞ்சு பீஸு மீதம் அஞ்சு பீஸுக்கு சூரத் ஐட்டம் சொல்லிட்டு அது வந்துட்டு பட்டு சாரி, இது வந்து சில்க் காட்டன். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் ப்ரைஸ் அந்த கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே ஒரே ஈவனாக தான் இருக்கும். ஒரே ஒரு மிஸ்டேக்கு, அது பட்டு, இது வந்து சில்க் காட்டன், அவ்வளோதாங்க வித்தியாசம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் மொத மொதல் நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ இந்த சாரீ தான் நம்ம வாங்கியிருந்தோம். நல்லா மூவிங் ஆகிட்டு இருந்தது. அதுலேருந்து தான் நான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். அது வந்துட்டுனா ஒரே ஐட்டம் கிடையாது, ஒரு ரெண்டு ஐட்டம் மிக்ஸ் பண்ணி அஞ்சு பீஸ் அதில் எடுத்திருக்கேன். இந்த சைடு ஒரு அஞ்சு பட்டு சாரீ. ஆனால் எப்படி இதை கொடுக்க போகிறேன் ஆனந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் ஃபஸ்ட்டு எந்த சாரீ எடுக்கணும் அந்த சாரீ எடுத்துகிட்டு இப்படி சுண்டி விடும்போது அது யார் ஐடியில் போய் நிற்கிதோ அவங்கள நான் அண்டர்லைன் பண்ணி வட்டம் போட்டுருவேன், அவங்களுக்கு அந்த சாரீ. ஸோ அதில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது, அதை மாற்றுற மாதிரியும் இருக்காது. அண்ட் இந்த இருக்குது, நான் சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலாக நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கலர் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் இந்த கலரும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ ரெண்டுமே வந்துட்டு நான் காமிச்சது எனக்கு வந்தது மொத்தம் இதில் அஞ்சு பீஸ் தான் இருக்குது. அண்ட் மீதம் உள்ள அஞ்சு சாரீ பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீ. ஸோ மொத்தம் பத்து சாரீ இருக்குது. இந்த பத்து சாரீ தான் நம்ம வந்து கிவ் அவே கொடுக்க போகிறோம். ஸோ இப்போது மொதல் சாரீ நம்ம காமிச்ச சாரியை எடுத்துடலாம். அண்ட் நம்ம செலக்ட் பண்ண அந்த அஞ்சு பீப்புளை வந்து நம்ம இப்போ மொதல் பீப்புள் செலக்ட் பண்ண போகிறோம். One two three. So எந்த ஐடியில் நிற்கி அப்படின்னா சின்ன சோனா சின்ன Sona seven three seven six அந்த ஐடியில் தாங்க நிற்கி. ஸோ இந்த ஐடி தான், இந்த ஐடி இந்த. அண்ட் அடுத்த சாரீ வந்துட்டு ஜில்லு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் உள்ள எல்லா சாரியுமே மேக்ஸிமம் ஜில்லுவும் ஆலியா ஊடையில் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களாம் எப்படி நான் செலக்ட் பண்ண வைக்க போகிறேங்கிறது கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் இருக்கும். அண்ட் இந்த சாரியை நான் உரமாக வச்சுருக்கேங்க. அடுத்த சாரியை வந்துட்டு ஜில்லு செலக்ட் பண்ணுவாங்க.
இப்போ ரெண்டாவது சேலை நான் தான் செலெக்ஷன் பண்ண போகிறேன். ஒரு பேப்பர் எடுத்தாச்சு. ஏ ஒரு ரெண்டு பேப்பர் எடுத்துட்டு
ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ.
ஒரு பேப்பர். இது ரெண்டாவது சேலை நான் வந்து குபேரர் பட்டில் எடுப்பேன். இந்த கலர் நான் செலெக்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஸோ எல்லா ஐடியும் கண்டிப்பாக தெரியும்.
ரெடி
ம்
சோத்திரம்.
ஸோ இந்த ஐடி தாங்க அந்த I D
இது யாருன்னா Jose beat Peter Peter நாப்
John Peter Peter seven, அதாவது four nine five seven.
five Seven இப்படி வச்சிருந்தானே.
அந்த சேலை மேலே வச்சுருங்க.
இது மூணாவது நம்பர் சேலை இது.
சில்காட்
ஆமாம், Okay done.
ரெடி. ம் என்ன அங்கேயே நின்றுச்சு.
சரி,
ரெண்டாம் அதாவது ரெண்டாவது இடத்துல இருக்குங்க.
Muthu Siva nine seven six
Muthu Siva double nine seven six. So அந்த ஐடிக்கு தான் அடுத்த சேலை.
மூணாவது நம்பர் சேலை. ஓகே.
ஓகேங்க.
இப்போ நாலாவது சேலை நான் எப்படி செலக்ட் பண்ண போகிறேன்னா, ஆலியா குட்டி செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இதிலிருந்து இல்லைன்னா அங்கேருந்து, ஸோ ஏதாவது ஒரு அந்த பேப்பர் எடுத்து அதில் ஆலியா யாரை தொடுறாங்களோ அவங்களுக்கு அந்த சாரீ.
அவங்களுக்கு தான் நாலாம் நம்பர் சேலை.
ஆமாங்க. ஆலியா எங்க முடியா
உடனே வந்துட்டா வேகமா. ஆலியா குட்டி இங்க வா.
தங்கம்? இதில் ஒருத்தங்களை தொடணும் சரியா? இதில் ஏதாவது ஒரு தொடுங்க பார்ப்போம்.
இரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு பேப்பர் இருக்கா? இதுல ஏதாவது ஒரு பேரை இப்படி தொடு பார்ப்போம்.
நீங்கள் கை வைக்கக்கூடாது எங்கனையுமே.
ஆ சரி, இதுல ஏதாவது ஒரு பேப்பர் பேர் தொடு.
பாப்பா இது எங்கனையா தொடுங்க தொடுங்க. இந்த ஒத்தவரலடு ஆலியா, அப்படி ஒத்தவரலடு.
இப்படி ஒத்தவரில் எடுத்துக்கோ. ஆ அங்க இருக்க தொடு, ஏதாவது ஒரு பேர் தொடு.
ஆ தொடுங்க தொடுங்க,
எங்கனையாவது தொடு.
தொடு தொடு. இந்த ஐடிங்க. ஸோ எப்போதும் இப்படி சந்தோஷமா இருங்க. யாருன்னா Mugil eight nine zero.
ஏ அப்பா, இல்ல
So இவங்களை தான் ஆலியா குட்டி வந்து இன்னும் தொட்டு கையை எடுக்கவே இல்லை. ஆலியா குட்டி அப்படியே கை வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் நாலாம் நம்பர் சாரி.
நாலாம்
ஸோ நாலாம் நம்பர் சாரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட அந்த
ஆளு அதுல ஒரு சேலையை செலெக்ஷன் பண்ணி இங்க வா, இங்க வா, எந்திரி.
அங்க ஒரு சேலை எடுமா,
அப்பா இங்க வா.
நீ விட்டுரு, நீ அவளா எதை எடுக்க எடு பாப்பா, ஏதாவது ஒரு சேலை எடு.
இதுல ஏதாவது ஒரு சேலை அடி.
ஆ எடுங்க எடுங்க, ஒன்று எடுங்க. ஆ ஏ அப்பா ரெண்டு சேலையா? ரெண்டு சேலைலாம் அப்பா கொடுக்குற அளவுக்கு வளரல. ஸோ ஆலியா குட்டி ரெண்டு எடுத்திருக்காங்க. பட் ஆனால் இதில் வந்துட்டு ஒரு சேலை கொடுக்கலாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த சேலை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அது நாலு. இப்போ என்ன பண்ண போறோம்னா சேலையை பூரா லைன் அடுக்கி வச்சிட போகிறாங்க. ஸோ அதில் எதை ஆலியா செலக்ட் பண்ணி இங்கே வந்துட்டு வித்தியாசமான முறையில் எடுக்க போகிறாங்க. ஸோ இதுதாங்க மெத்தடு. சாரியை பூரா இப்படி வந்துட்டு ஏம்மா ஒரு சாரிக்கு இடையில ஒரு சாரி அந்த மாதிரி வச்சுருங்கம்மா. ஆ அப்படி வைங்க. அப்படின்னா தான் இது ஒரே மாடுலேஷன் இருந்தால் ஆலியா எதை எடுக்கணும்னு அவளுக்கே தெரியாது. திடீர்னு எதாவது வந்துட்டு சும்மா எடுத்துக்கிடுவா. ஸோ அதனால் ஒன்றுக்கு இடையில ஒன்று அப்படின்ற மாதிரி வச்சுருங்க. ஆ இந்த சேலை இந்த சைடு வச்சுருங்க. ஸோ இதில் ஒன்று தான் இப்போ ஆலியா செலக்ட் பண்ண போகிறாங்கங்க.
ஒரு ஆறு சேலை இருக்கு.
ஓகேங்களா தங்கம்?
ஆலியா
ஆலியா அதில் ஒரு சேலை எடுங்க,
இதுல ஏதாவது ஒரு சேலை எடு.
எடுத்துட்டு வாங்க, இங்கே வாங்க வாங்க. யா அத்தாடி இந்த சேலையா?
ஆ இந்த சேலை
சரி ஓகே. ரெடியா? ரெடி இருங்க, அப்பா சொன்னதுக்கப்புறம் தான் போடணும் சரியா? ஒன் டூ த்ரீ போடுங்க.
டூ
ஆலியா தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. என்ன எல்லையை தாண்டி போயிருச்சு இங்கிட்டு?
அது எங்கேயோ இல்லையே தேடி போயிட்ட. இப்படி தண்ணி நின்று தூக்கி போடு இப்போ. அது என்ன எங்கேயோ போயிட்டு.
ஐயோ எல்லையை தாண்டி போயிடுச்சு.
இந்தா மறுபடியும் இங்க இந்த பேப்பர்ல போடணும்னே
கரெக்டா போடுங்க, அந்த பேப்பர்ல போடுங்க, அந்த பேப்பருக்குள்ள போடுங்க. போடு போடு போடு. ஐயோ ஆ போட்டா.
அந்த வட்டா எதுல இருக்குன்னா
ஸோ இது வந்து தன் என்னது
தீஞ்சு எது?
திஜு தர்சனா
ஆமா தர்ஷ்
ஏதோ போட்டிருக்கே.
தேஞ்சு தர்ஷா. எத்தனா நம்பர்? அஞ்சாம் நம்பர்.
அஞ்சாம் நம்பர். ஸோ ஐடி ஒவ்வொருத்தரும் மென்ஷன் பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க ஐடி இருந்ததுன்னா மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓ இப்போ அஞ்சு சாரி செலக்ட் பண்ணிட்டோம், ஆறாவது சேலை செலக்ட் பண்ண போகிறோம்.
இப்ப ஆறாம் நம்பர் சார்.
ஆனால் சேலையவே வந்துட்டு ஜில்லுக்கே தெரியாமல் நான் செலக்ட் பண்ண விட போகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு கண்ணை கண்ணை பொத்த போகிறேன் நான் வந்துட்டு.
ஆ நான் ஒண்ணு நினைச்சேன் இவங்க
ஸோ கண்ணை வந்து கெட்டிடுவோம் ஒரேடியா.
ஆத்தி
எந்த சேலை எடுக்காங்கிறது அவங்களுக்கே தெரியக்கூடாது. ஏதாவது தெரியுதா?
ஆஹா
ஏதாவது
தெரியலவே.
தெரியக்கூடாதுல. இப்போ போட்டு இருக்கிற வேண்டியதான் ஒரு இருக்கு. ரெடியா?
ஆ எப்பா
இது எத்தனை?
ரெண்டு.
ரெண்டா?
ஆ நாலு.
இது எத்தனை? நாலா?
ஆ
இது எத்தனை?
தெரியல.
சரி ரைட்டு.
இல்ல.
அப்படியே முன்னாடி வாங்க, கீழே குனிங்க. அப்படி தடவெல்லாம் கூடாது. எந்த இடத்துல நீ கை வைக்க அப்படியே போயிட்டு ஒரு இவங்க முன்னாடி தான் சேலை இருக்கு, ஒரு கை வைக்க போற அந்த சேலை அவங்களுக்கு ஆறாம் நம்பர் சேலை.
ஆ
அப்படியே கீழே குனிஞ்சு ஒரு கை வை பார்ப்போம்.
அடியா
தடவெல்லாம் கூடாது. ரைட், ஓகேங்க. ஜில்லு வச்சது இந்த சேலை தான். இந்த சேலை தான் இப்போ ஆறாம் நம்பர் சேலை. இப்போ கண்ணை மூடிக்கிட்டே நீ போட போற.
இந்த இதுயா?
இதையும் கொஞ்சம் சஸ்பென்ஸு. இப்போ கண்ணை மூடியே வந்துட்டு இங்கே வாங்க, ஓகேங்களா?
ஆ கரெக்டாக நிற்கணா?
ம் கரெக்டாக அதுக்கு நேராக தான் நிற்க.
ஆ
இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்படி போட்டால் அதுக்கு நேராக விடும். இப்படி இப்படி நேராக.
இப்படியா?
ஆமாம், இதுதான் நேரு. சரியா?
சரி.
இரு வரேன். ஒரே ஒரு சொன்ன. ஏய் அங்கிட்டு இல்லடி, இப்படி இப்படி நேரா.
ஆ இங்கிட்டா? கீழே இப்படி தள்ளி விடட்டா?
அது உன் இஷ்டம்.
எங்கடா இருக்கு பேப்பரு?
ஆ அதில் தான் இருக்கு. பேப்பரை வீசக்கூடாது.
ஓ இங்கே தானே இருக்கு.
ம் ஆமாம்.
சுண்டி விட்டுட்டா?
ஆ சுண்டி விடு. சரி ரைட்டு. இதுக்கப்புறம்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
சுண்டுனா
ஸோ இந்த ஐடியா என்ன இங்கே வா பாப்பா.
கண்ணாவுக்கிட்டா?
கண்ணெல்லாம் ஆகக்கூடாது. ஸோ இந்த ஐடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சேலை வேணும் அண்ணா அண்ணி. இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா பிரபு சிவா. ஆமாம், பிரபு சிவா. இவங்களோட இந்த ஐடியை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் ஆறாவது சாரிங்க. சரி ஓகேங்க. அடுத்த மெத்தட் வந்துட்டு நான் தான் யூஸ் பண்ண போகிறேன். சேம் மெத்தட், இதே மாதிரி கண்ணை கட்டி சாரியை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம இது பண்ண போகிறோம்.
நான் தான் கெட்டுவேன். அப்ப எனக்கு கண்ணை இறுக்கி எட்டிட்டேன் பாரு.
எனக்கு வேர்த்து ஒழுகுது. ஒரே வருஷங்க நான் காற்று வாங்கிட்டு வந்துருந்தேன்.
கீழே உட்காரு.
இது வேறையா உட்காரணுமா?
ஆமா
ஆ ஏ மூக்கு மூக்கு.
தெரியுதாவ?
ஆ
இப்படிதான் தெரியும் ஓட்ட.
ஏ தெரியாடி, தெரியல. ஏதோ பழி வாங்க போறா.
ஆமா எனக்கு எப்படி
இதெல்லாம் ஒன்றும் செய்யாது நமக்கு. ஐயோ ஆனால் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, இருட்டா இருக்கு. ஆ மூக்கு வேற ஊறுது.
முடிச்ச அளவுக்கு இறுக்கியாச்சு.
ஏ தெரியலடி.
ஆ இது எத்தனை?
அஞ்சு.
அப்படியா?
ஆ
இப்ப என்ன செய்தேன்? இது எத்தனை? இது எத்தனைன்னா கைட்டுலாம் சொல்லக்கூடாது.
நாலு.
நாலா?
ஆ ஏ நான் குத்து மதிப்பா தாண்டி சொன்னேன்.
இப்ப கரெக்டா சொல்லிட்டேன். இது அப்படி.
சரிம்மா கண்ணு வேற வலிக்குமா?
சரி இது எத்தனை?
ரெண்டு
சரி பரவாயில்ல, பாவம் ஐயா பாவம்.
கண்ணு வலிக்கும் உண்மைக்கும்.
சுத்து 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 சுத்து.
ஏ இது வெளிச்சம். அதாவது இங்கிட்டு ஒரு இங்கிட்டு அந்த ஒரு எப்படி, ஐயோ கண்ணு வேற கூசுது.
ஆ ரைட்டு. ஆ திரும்பி வா.
கட் பண்ணி கொண்டு வா பாப்பா.
அதுக்குள்ள வந்துட்டோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன், நான் தான் தூக்கி கூட்டு வந்தேன். ஆ செவர்லாம் இங்கே இல்லை, அது தள்ளி இருக்கு.
ரொம்ப சோறு காணுமா? சோறு தள்ளி இருக்கா?
கீழே உட்காரு சப்புனு.
இதுதான்.
ஆ ஆமாம்.
என்ன சோறா போட போற?
ஆ இப்போ கை வை வை. ஏங்க ரெண்டு இதையும் தொட்ட, ஏதாவது ஒன்று தொடு.
அப்படியா? நான் மொத்த விரல்ட்டு தொடுதேன். என் கை பெருசா இருக்குல்ல டி.
ஆ ஒரு விரல் தொடு.
ஒரு விரல் தொடவா?
ஆ ஆ ரைட்டு. இந்த சேலை தாங்க. எத்தனை நம்பர்?
ஏழாம் நம்பர்.
ஆ கரெக்டாக இருக்கு, ஞாபகம் இருக்கு. தூக்கி போடு. நீ எப்படி தூக்கி போடுதுன்னு பார்ப்போம்.
ஏய் எங்க நான் உனக்கு எப்படி கை இந்த டைரக்ஷன்ல போடுன்னு சொன்னேன். இப்படி இப்படி தானே
நில்லு. ஆ இப்படி வச்சு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ.
இப்படி போடணும். அப்போ இங்கிட்டு இருக்கு, அப்படி தானே?
இப்போ ஆ ஆ இப்படி போடணும் சரியா?
ரெடியா?
ஆ ஆ ரெடி.
போடலாமா? போடவா?
போடு. Super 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 டே.
போட்டனா?
ஆ கரெக்டாக போட்டேன். இந்தா இருக்குங்க. ஆ என்ன பேர்னா சி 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 மேன் மாம் இருக்கு.
ஆலியா சரி, என்ன கொஞ்சம் கலையரா என்னமா அப்பா கரெக்டா போட்டானா ஆலியா?
C C ma'am two eight eight six இந்த நம்பர். What இதுதான் ஏழாம் நம்பர்.
சரி ஓகே. இப்போ ஆலியா வந்துட்டு, ஆலியா எங்க வா, இங்க வந்து ஆலியா போடுவாங்க ஒண்ணு.
சேலை அட ஒரு சேலை தூக்கிட்டா வைப்போம்.
ஆ அவளுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ அந்த சேலையை தூக்கிட்டு வருவாங்க.
தூக்கிட்டு வருவா. ஆமா இந்த ஒரு சேலை தூக்கிட்டு வந்துட்டா.
எங்க இருக்கு?
இந்தா.
ஆ சரி ரைட் ஓகே. ஸோ இது குலாப் தான். குலாப்ல வந்துட்டு ஆஷ் கலர் இது வந்துட்டு அது வந்துட்டு கிரீன், அதாவது ப்ளூ கலரும் my blue மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஆஷ் கலர் சாரி. ஸோ இந்த சேலையை தான் ஆலையா வந்துட்டு எட்டு வந்திருக்காங்க. இது எத்தனாவது சேலைனா எட்டாவது சேலை, அப்படி தானே?
ஆமா நீ நில்லு, இவன் ரெடியா இருக்கா போடுறதுக்கு.
சரி ஓகே, எட்டாவது சாரி. ஆலியா வந்தாங்க,
தூக்கி போடு பார்ப்போம்.
இரு வரேன்.
ஏன் அத்தே அவங்க கரெக்டா நிக்கி.
போட்டாலே அதுக்குள்ளேயும் ஏ கரெக்டாக நின்றுச்சே. ஸோ இந்த ஐடி தாங்க எட்டாம் நம்பர்.
எட்டாம் நம்பர்
அது யாருன்னா வெல்வி வெல்விஷம், ஐயோ வெல்விஷ் வெல்விஷி மித்ரனா?
வேல்
ஆமாங்க, வெல்விஷி Mithran one nine zero five அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் இந்த ஐடி எல்லாத்தையுமே நான் திரும்ப மென்ஷன் பண்ணிடுவேன், ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு தான் எட்டாம் நம்பர் சாரி. ஸோ கிட்டத்தட்ட எட்டு சாரி செலக்ட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டே ரெண்டு சாரி தான் இருக்குது. இப்போ ஒரு சீஃப் கெஸ்ட் வந்து வர போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட அம்மா தான் வர போகிறாங்க. அடுத்த ஐடி வந்துட்டு என்னோட அம்மா சூஸ் பண்ண போகிறாங்க. எங்கள் அம்மா வந்துட்டாங்க. ஸோ இப்போ எங்கள் அம்மா தான் வந்துட்டு அடுத்த ரெண்டு சேலையுமே வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஏம்மா அதில் ரெண்டில் ஒரு சேலை எடுத்துவாங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு சேலை இருக்குது. இந்த ரெண்டில் ஒன்று எடுங்க. ஸோ கொண்டாங்கம்மா. இந்த சேலை தான் ஒன்பதாம் நம்பர் சேலை. ஸோ இது தெரில இப்போ நான் தெரியுங்க. ஸோ இதுதான் ஒன்பதாம் நம்பர் சேலை. இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு உன்னை தொடுறீங்களா ஃபஸ்ட்டு போடுறீங்களா?
ஆ.
ஒன் டூ த்ரீ.
இருங்க வரேன். ஆ போட்டுடலாம். விழுந்துருச்சுங்க.
இல்ல
ஆனால் ரெண்டுக்கும் நடுவில் விழுந்துருச்சே.
இல்லை, ஒம்பது தானே?
ஆ இல்லைம்மா, ரெண்டு ஐடிக்கு நடுவில் விழுந்துருச்சு. மறுபடியும் போடுங்க.
மறுபடியும் ஒன்ஸ் மோர்.
அப்படி வேறயா?
ஆமாம், ரெண்டு பேருக்கு எப்படி கொடுக்க முடியும் ஒரே சேலைய?
இது வேறயா?
ஆமாம் போடுங்க.
இப்படின்னா நான் தொட்டுருவேனே.
இது என்ன மம்மி,
ஐயையோ
என்ன இது?
இங்க பார், இங்க பார், இங்க பார். நான் தொடுதப்பா.
தொட போறீங்களா?
ம் சரி
அப்ப கண்ணை மூடி தான் தொடணும். அதுல இருக்கிறவங்களே அது யாருன்னு நீங்க அம்மாவுக்கு தெரியாது.
போது.
இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
தெரியுதா? இது எத்தனை? இது எத்தனை?
ரெண்டு
ரெண்டா?
முதல்ல உன் கை எங்க இருக்குன்னு காமி அம்மாட்ட. அப்படி பிடிச்சலாம் சொல்லக்கூடாது. சரி ஓகேங்க, இப்போ வந்துட்டு அம்மா தொட போறாங்க.
இது எத்தனை? இது எத்தனை?
அது எப்படி தொடுறாங்கன்னு பார்ப்போம்.
மூணு.
அண்ட் ஒன்பதாவது சாரி பத்தாவது சாரி, இது ஒன்பதாம் நம்பர் சாரி, இந்த பக்கம் இருக்குங்க பார்டர்.
அப்படி அப்படி கீழே உட்காருங்க.
ஒன்பதாம் நம்பர் சாரி பத்தாம் நம்பர் சாரி வந்து அம்மா எடுப்பாங்க. இருங்க வரேன்.
ஆ
ஆ
ஆமா அந்த கம்பு கம்பெல்லாம் தூரம் எடுத்துடலாம். ஸோ தூரம் எடுத்துருங்க. இருங்க வரேன் அம்மா.
கையா.
ரெடிங்களா?
ஆ
உங்க காலு கீழே தான் பேப்பர் இருக்கு. ஆ ஓகேங்களா?
சரியா?
இதுல ஒத்த வரல நீட்டுங்க. ஓட்டு போட்ட வரல வலது கையிலே நீட்டுமா?
இதான் ஓட்டு போட்டது.
நீ வேற வாட்டர்
சும்மா, அதாவது ஆள்காட்டி விரல் நடுவே நீட்டிங்களா?
அப்படி சொல்லணும், ஆள் காட்டி வரணும். போ
அங்க பேப்பரே இல்லம்மா.
ரெடி. ஆ தொடலாம். தொட்டுச்சு அம்மா.
தொட்டு கடைசி ஐடிங்க.
கடைசி இது
கடைசி ஐடி என்னதுன்னா ஜாஸ்லின் ஜூடியா.
யார் இந்த இருக்கு இது.
எடுக்கட்டா?
எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஸோ கடைசி ஐடி யாஸ்லின் ஜூடின்னு நினைக்கங்க. Yaslin Judy two three nine.
ஆமா
எனக்கு சாரி வேணும். ஸோ இவங்களுக்கு தான் ஒன்பதாம் நம்பர் சாரி. அம்மா ரெடி?
ம்
தொடலாம்.
சரி ஓகே தொடலாமா? அங்கே பேப்பர் இல்லைம்மா. கொஞ்சம் கையை அப்படி முன்னாடி நீட்டுங்க. இல்லை இல்லை ஒரே வருஷம். இப்போ நீங்கள் எங்கே தொடுதீங்களோ அங்கே தொடுங்க. தொட்டிங்களா? அதானா தொட்டாங்க.
ஆ
ஐடி இருக்கு அதில். So Mugil Mugil eight nine zero அவங்களுக்கு தான் பத்தாவது சாரி. ஸோ பத்து சாரியுமே நம்ம வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியா எங்கள் அம்மா எப்படா இடத்த காலி பண்ணுவோன்னு நினச்சி கழட்டியாச்சு.
முகிலுக்கு இந்த சேரியா? ஆ நல்லா இருக்கு முகில்.
ஆமாம், இவங்களுக்கு தான் அந்த சாரி. ஸோ நம்மளோட அந்த பத்து பேர் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். உண்மையிலே நான் வந்துட்டு ஆமாங்க அது அப்படியே தான் இருக்குது.
செலெக்ஷன் பண்ணதெல்லாம் அந்த அப்படியே இருக்கு, எடுத்தே வைக்கல.
அண்டு என்னன்னா செலக்ட் பண்ணும்போது நான் வந்துட்டு பண்ணணும்னு வச்சிருந்த பிளானே வேறு. பட் ஆனால் இங்கே நான் அதை அசம்பிள் பண்ணது வேறு.
இங்க நடந்தது வேற.
அது வேறு வேறு மெத்தடில் நான் யூஸ் பண்ணேன். ஸோ அந்த நேரத்தில் எனக்கு வித்தியாச வித்தியாசமாக எப்படிலாம் தோணுச்சோ அது எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் பண்ணியிருப்பேன் நான். அம்மாவை வந்துட்டு அம்மா வேலைக்கு போயிட்டு அப்போ தான் வந்திருந்தாங்க. ஸோ அம்மாவையும் சேர்த்து நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிட்டேன் நான். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பண்ணணும்னு நினச்சேன் வந்துட்டு ஆலியா குட்டி வச்சு தான் தொடணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருந்தது. அவங்கள வச்சு ஒவ்வொரு ஐடி நம்ம தொட வைக்கணும் அந்த மாதிரி இருந்தது. உண்மையிலே வந்துட்டு நிறைய வித்தியாசமாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ண நான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அதை தாண்டி என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு பேரே வரலனாலும் அவங்க வந்து வந்தவங்க பேருக்காண்டி அவங்க வந்துட்டு உண்மையிலே சந்தோஷப்பட்டாங்க.
வாட்ஸ்அப்பில் வந்து எங்களுக்கு சந்தோஷப்பட்டாங்க.
அந்த மனசு எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே அந்த மாதிரி நம்ம ஃபேமிலியில் ஒவ்வொருத்தங்களும் இருக்கிறது, நம்ம பேர் வரலையே அப்படின்னு கவலைப்படுறவங்களை தாண்டி என் பேர் வரல இருந்தாலும் வந்தவங்களோட இதை வச்சு நான் சந்தோஷமா இருக்கு.
மனசு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தானேம்மா. ஆனா இப்போ உள்ள காலத்துல அந்த மாதிரி ஆ நான் சந்தோஷப்படுறேன், என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
கமெண்ட்ஸ்ல ஆமாங்க, கமெண்ட்ஸ்லையும் பார்த்தேன் நான், பர்சனலாக என்னோட சேட்லேயும் நான் பார்த்தேன்.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் எனக்கு மறக்காம இந்த பத்து பேர் செலக்டான பத்து பேர் கண்டிப்பாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த பத்து
நான் அவங்களோட நேம் எல்லாத்தையுமே நான் பெருசு பெருசாக கொஞ்சம் ஐடியா பூரா பெருசாக மென்ஷன் பண்ணி நான் வீடியோட அடுத்தடுத்து நான் வரும், நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொன்று வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
லாஸ்ட் எண்டில் இருக்கும்.
ஏன்னா போன இடம் வந்துட்டு இந்த அந்த இரநூறு பேர் செலக்ட் பண்ணதில் ஒரு சிலருக்கு வந்துட்டு எனக்கு பேர் தெரியலை, என் ஐடி என்னோட ஐடி இருக்கான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
என்னோட பேர் தெரியல தெரியல அப்படின்னு. ஏன்னா
ஆனால் நிறைய பேர் வந்துட்டு ஏன்னா இரநூறு பேர் இல்லையா, ஸோ நிறைய பேர் எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, என்னோட ஐடி இருக்குது என்னோட ஐடி இருக்குன்னு. ஸோ நான் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தேன், ஃபுல் வீடியோ வரும், மறக்காம செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இன்னைக்கு ஈவினிங் அந்த வீடியோ வந்துடும். உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் லவ் you எல்லாமே சேஃபாக இருங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், சப்போஸ் ஒரு வேளை என் பேர் வரல ப்ரோ, எனக்கு இந்த சாரி கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க யாரும் கஷ்டப்படாதீங்க.
ஆமா, கஷ்டப்படாதீங்க.
என்னால் முடிஞ்சால் நான் இதே மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் அடுத்து நான் கொடுப்பேன். ஸோ நான் எப்போ கொடுப்பேன் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. பிஸ்னஸுக்கு நான் வாங்கின சாரி தான். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்டாக கொடுத்துருக்கேன் நான். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஒருவேளை நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன் இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்கு மைண்டில் கஷ்டமாக இருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் வாட்ச் பண்ணுறேன். அண்ட் லவ் you எல்லாருமே சேஃபாக இருங்க.